வேலூரில் இருசக்கர வாகனத்தில் இருந்து பயணிகள் ஆட்டோவில் புகுந்த விஷ பாம்பை தீயணைப்பு படையினர் மீட்டு வனப்பகுதியில் விடுவித்தனர். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு பகுதியைச் சேர்ந்த ஒரு தம்பதியர் இருசக்கர வாகனத்தில் வேலூருக்கு வந்துள்ளனர். அப்போது இருசக்கர வாகனத்தில் இருந்த கொம்பேரி மூக்கன் என்ற பாம்பு ஒன்று வெயிலின் தாக்கம் காரணமாக திடீரென அருகில் இருந்த சுகுமார் என்பவரின் ஆட்டோவிற்கு தாவியுள்ளது. இதனை பார்த்த அங்கிருந்த பொதுமக்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓட்டம் பிடித்தனர். உடனடியாக ஓட்டுநர் சுகுமார் ஆட்டோவை வேலூர் தீயணைப்புத்துறை அலுவலகத்திற்கு கொண்டு சென்று தகவல் தெரிவித்துள்ளார். உடனடியாக தீயணைப்பு படையினர் ஆட்டோ முழுவதும் சோதனையிட்டனர். அப்போது இருக்கைக்கு கீழ் பதுங்கியிருந்த அந்த பாம்பை தீயணைப்பு படையினர் பிடித்து அடர்ந்த வனப்பகுதிக்கு கொண்டு சென்று விடுவித்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது.